மனம் வருந்திய திருமா, உறுதி அளிக்கும் இயக்குனர் ரஞ்சித். 2 நாட்களாக திருமாவும் ரஞ்சித்தும் பற்றிய ஒரு பரவலான ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. தலித் இயக்கங்களும் அல்லது தலித்திய அரசியல் கட்சிகள் நடத்தக்கூடிய ஆம்ஸ்ட்ராங் நினைவேந்தல்ல விடுதலை சிறுத்தை கலந்து கொள்ளாதீர்கள், மாறாக நீங்க தனியா நடத்திக்கிங்க விசிகா சார்பாக, நம் மீது தொடர்ச்சியாக அவதூறுகள் பரப்பப்படுது அப்படின்னு ரொம்ப மனம் வருந்தி திருமா நேரலையிலும் அவங்க கட்சி தொண்டர்களுக்கு நேரலையிலும் கூட நிறைய இடத்துல கூட அவர் பதிவு செஞ்சார். அந்த மன வருத்தத்தை புரிஞ்சுக்கிட்டு ரஞ்சித் அவர்கள் தன்னோட ஆதங்கத்தையும் திருமா மீது தனக்கு இருக்கக்கூடிய ஒரு உறுதியான நிலைப்பாட்டையும் நேத்து அதை வெளிப்படுத்தினாரு. இதை குறித்து தான் சமூக வலைதளங்களையும் ரொம்ப பரவலான விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கு. அந்த விவாதம் குறித்து விரிவாகவும் முழுமையாகவும் தெளிவாகவும் பார்க்கலாம். இது மக்கள் பார்வை. ஆம்ஸ்ட்ராங் படுகொலை நடந்ததுல இருந்துங்க திருமா மீது தொடர்ச்சியாக அவதூறு பரப்பக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்கிறோம். சமூக வலைதளங்கள்ல இருக்கட்டும், எங்க ட்விட்டர்ல, எல்லா இடத்துலையும். திமுக அரசில் இருக்கிறாரு, கேள்வி கேட்கலையே, திமுக சொல்லலையே, கூட்டணியில இருந்துகிட்டு அப்போ திமுகவும் இதுக்கு உடந்த, திருமாவும் இதுக்கு உடந்த, திருமாவை கைது செஞ்சு விசாரிக்கலாம் அப்படின்னு தலித்திய அமைப்புகளே அந்த நிர்வாகிகளே வெளிப்படையாக பதிவுகளை பதிகிறாங்க. இது விசிக தொண்டர்கள் மத்தியில ஒரு மனப்புகைச்சலை ஏற்படுத்துது. இது திருமா காதுக்கு போது பெருசா அவதூறுகளையும் விமர்சனங்களையும் கடந்து கருத்தியல் ரீதியாக பயணிக்கக்கூடிய தோழர் திருமா அதுதான் நமக்கு பிடிச்சதும் கூட. அதுதான் திருமா கிட்ட நம்ம எதிர்பார்க்கிறோம். எதிர்வினை அப்படிங்கிற பேரில் கண்ட கலிச்சடைகளுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு வாய்க்கு வந்த மாதிரிலாம் விமர்சனங்களை அழுத்தி தூவிக்கிட்டு அது சரிபட்டு வராது, அது மக்களுக்கு பயன் தராது. ஆனாலும் கூட இந்த அவதூறு பரப்புதல் அப்படிங்கிறது திருமாவை ஏன் காயப்படுத்துச்சு அப்படின்னு பார்த்தா, தோழர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வேதனைக்குரிய மிகப்பெரிய இழப்பு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு. அது இன்னும் குறிப்பா சொல்ல போனா சென்னையை போன்ற அந்த பெரும் நகரங்கள்ல மிகப்பெரிய ஒரு ஆளுமையா திகழ்ந்த ஒரு மனிதர். இப்போ ஒரு தலித்தி தலைவராக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வழிகாட்டியாக தொடர்ந்து களமாடிய ஒரு சக ஒரு போராளி கொலை செய்யப்பட்டிருக்காரு. அந்த இடத்துக்கு உடனடியாக போறாரு. பல நிகழ்வுகளை பெரம்பலூர்ல எல்லாம் நிறைய நிகழ்வுகள் ஒருங்கிணைச்சிருக்காரு. அந்த நிகழ்வுகள் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டு அந்த படுகொலை செஞ்ச இடத்துக்கெல்லாம் போயிட்டு கதறி அழுததை நாம பார்த்தோம். அவங்க அப்பா அழுததை கூட நம்ம பார்த்தோமா இல்லையா தெரியாது, அவங்க அக்காக்கு அழுந்ததை நம்ம பார்த்தோம். அதுக்கு பிறகு தோழர் ஆம்ஸ்ட்ராங் அந்த உடலை பார்த்து தான் திரும்ப இப்படி அழுந்தாரு, நம்மளுக்கு ரொம்ப வேதனையா போச்சு. அங்க கூடவும் திருமாவோட கையை பிடிச்சுக்கிட்டு ரஞ்சித், இயக்குனர் ரஞ்சித் அவர்களும் கதறி கதறி அழுததை நம்ம பார்த்தோம். ரொம்ப வேதனையில் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல இந்த படுகொலைக்கு நம்மளை வந்து தொடர்பு படுத்துறாங்களே அப்படிங்கிற வருத்தம். அது என்னன்னு கொடுமை அப்படின்னா, இப்படி ஒரு தவறான தகவலை பரப்பக்கூடியவர்கள் சனாதனவாதிகளோ பிஜேபிக்காரங்களோ பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்களோ கிடையாது. அம்பேத்கரிய இயக்கங்கள் சேர்ந்த ஒரு சில பேர். அந்த ஒரு சில பேரால இதோ ஒரு பிழைப்புவாத அரசியல் நடத்துறதாகவும் அல்லது இந்த கொலைக்கு திருமாவுக்கே தொடர்பு இருப்பதாகவும் ஒரு அவதூறு பரப்புறாங்க. இந்த அவதூறு திருமாவை பாதிக்க செய்ததா இல்லையா அப்படின்னா துவக்கத்துல செய்யல. அது வேறு கட்சிக்காரன் பண்ணியிருந்தானா அதை பத்தி கண்டுக்க மாட்டார், கேர் பண்ண மாட்டார். அவரை பத்தி எவ்வளவு வன்மமான விஷயங்களை பரப்பினாலும். ஆனா ஒரு நம்ம யாருக்காக போராடுறோமோ, யாருக்காக களத்துல நிக்கிறோமோ அவங்க கிட்ட இருந்து இப்படி ஒரு விஷயம் வருது அப்படின்னும் பொழுது ரொம்ப வேதனையோட அதை அணுகிறாரு. எந்த அம்பேத்கரிய தலித்திய இயக்கங்களுக்கும் நான் எதிரி இல்லை அப்படின்னு சமீபத்துல கிட்டத்தட்ட ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு முன்பாகவே ஒரு மேடையில திருமா பேசுறதை நம்ம பார்த்தோம். இங்க பல இயக்கங்கள் இருக்கு, பல அரசியல் கட்சிகள் இருக்கு. புதிய தமிழக தலைவர் வந்து கிருஷ்ணசாமி வந்து திருமா வந்து கடுமையாக விமர்சனம் செஞ்சாலும் கூட கிருஷ்ணசாமியை வந்துட்டு ஒருபோதும் திருமா வந்துட்டு விட்டு கொடுத்ததும் கிடையாது. அந்த கருத்தியல் ரீதியாக அணுகியதை நம்ம பார்த்தோம். பல தலைவர்கள், புரட்சி பாரதம் கட்சியோட தலைவர் ஜெகன்மூர்த்தி கூட திருமா மீது ரொம்ப ஒரு கொச்சையான விமர்சனம் வைக்கும் போதும் கூட அதை பத்தி அவர் கண்டுக்கவே கிடையாது. சரி விடுங்க, அவங்க பேசிட்டு போறாங்க, நம்ம அதுக்கு பெருசா கண்டுக்க வேணாம், இங்க ஒரு விரோதத்தை வளர்க்க வேணாம், நமக்கு ஒரு பயணம் இருக்கு அப்படின்னு தோழர்கள்கிட்ட நேரலையில பேசுனதை நம்மளே பார்த்தோம். ஆம்ஸ்ட்ராங் நினைவேந்தல் நிகழ்ச்சியை விசிக தனியாக நடத்தும் அப்படிங்கிற வார்த்தையை, அந்த தகவலை தங்களோட விசிக தொண்டர்களுக்கு திருமா ஏன் அறிவுறுத்தணும்? ஏன் நீங்க தனியா நடத்துங்க? எந்த தலித் அமைப்புகளோ அம்பேத்கரிய இயக்கங்களோ நடத்தக்கூடிய அந்த நிகழ்வை நீங்க பங்கெடுத்துக்க தேவையில்லை, நீங்க தனியா நடத்துங்க அப்படின்னு திருமா ஏன் வந்து சொன்னார் அப்படின்னா, இது திருமாக்கான ஆதரவான வீடியோ கிடையாது. யார் பிழை செஞ்சாலும் பிழைன்னு சொல்லக்கூடிய ஒரு சேனல் தான் மக்கள் பார்வை. இந்த விஷயத்தை பொறுத்த மட்டும் திருமாவோட மனசு ரொம்ப ஒடிஞ்சு போச்சு, அதை நம்ம பார்த்தோம். அவர் சமீபத்துல 2 நாளைக்கு முன்னாடி தொண்டர்கள்கிட்ட நேரடியில பேசும்போது கூட அதை நம்ம கவனிச்சோம். என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இங்க என்னை குற்றவாளியாக முன்னிறுத்துவதன் மூலம் உண்மையான குற்றவாளிகளை இவங்க மறைக்க பார்க்கறாங்க.
இது அநாகரிகத்தின் உச்சம். ஒரு காழ்ப்புணர்ச்சியில நம்ம மேல ஒரு சேற்றவாரி பூசணும் அப்படிங்கிற ஒரு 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 எண்ணத்துல இது மூலம் என்ன நடந்துருது அப்படின்னா உண்மையான குற்றவாளிகள் தப்பிச்சு போயிடுறாங்க. இது ரொம்ப வேதனையா இருக்கு. நம்ம உண்மை வெளியே வரணும், உண்மையான குற்றவாளிகள் வந்து கைது செய்யப்படணும். அதுக்கு மூல காரணம் யாரு? இப்போ கைது செஞ்ச அந்த 8 பேரும், அதுக்கப்புறம் பெண்கள் ஒரு 10-15 பேர் கைது பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவ்வளவு பேரும் முக்கிய குற்றவாளிகள் இல்ல, இவங்களெல்லாம் கூலிப்படையை சேர்ந்து சின்ன சின்ன பணம் கொடுத்து உதவிய இந்த மாதிரி நபர்கள் தான். இதுக்கு மூளையாக செயல்பட்டவர்கள் யார்? இதுக்கு மூல காரணமாக இருந்து உத்தரவு போட்டது யார்? இது காரணம் யார்? உங்க கொலை செஞ்சவங்களா தான் கைது பண்ணிருக்கீங்க. இதுக்கு காரணமானவர்களை கைது செஞ்சு சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்தணும் அப்படின்னு நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். அதான் திரும்ப சொல்றது, அவர் வந்து சொல்லிட்டு இருக்கிறதுனால. ஆனா இந்த மாதிரி விமர்சனங்கள் வரும்பொழுது தன் குரல் இங்க பிரதிபலிக்க மாட்டேங்குது. இதுக்கு குற்றவாளிகளை தப்பிக்க வைக்கக்கூடிய ஒரு செய்தி. சரி, இந்த நேரத்தை என்ன பண்றாங்க அப்படின்னா நம்ம தேவையில்லாத அவதூறு பரப்புறாங்க, இது வந்து நாடகம் போடுறாங்க, வேஷம் போடுறாங்க, விசிக வந்துட்டு இதுல ஒரு அரசியல் நடத்துறான்னு சொல்றாங்க. அப்ப வேண்டாம், நீங்க அங்கெல்லாம் போக வேண்டாம், உங்களோட தன்மானத்தை நீங்க இழக்க வேண்டாம். பல தோழர்கள் வந்துட்டு அந்த நிகழ்வு இடத்துக்கு நீங்க போயிட்டு போயிட்டு வர்றீங்க, உங்களை அவங்க அவமானப்படுத்துவதாக நாங்க செய்திகள் வருது. ஆகையினால என் கட்சி தோழர்கள் வந்துட்டு அவமானப்படுறதையோ இந்த அங்க வந்து ஒரு இழிவுபடுத்துறதையோ நம்மளால சகிக்க முடியாது. நீங்க தனியா நினைவு நடத்திக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டார். அதுக்கு பிறகுதான் உங்களை நாங்கள் கைவிட மாட்டோம் அப்படின்னு பேசிய ரஞ்சித்தோட வீடியோ ரொம்ப வைரலா போச்சு. என்ன பேசுறா அப்படின்னா, அண்ணா உங்களை நாங்க ஒரு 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 இதை ஒரு போட்டியா நாங்க பார்க்கவே இல்லைன்னா, உங்களை நாங்க என்னைக்கு நாங்க விட்டுற மாட்டோம், நீங்க பேசுறது எங்களுக்கு வேதனையா இருக்கு, உங்களை நாங்க என்னைக்கு நாங்க விட்டோம், உங்களை நாங்க விடவும் மாட்டோம், நீங்க எங்களுக்கான ஆயுதம்னா, எங்களுக்கான வழிகாட்டி நீங்க, உங்களை நாங்க எதுக்கு விடுவோம், அதெல்லாம் எங்களால் விட முடியாது அப்படின்னு ஏற்கனவே அவதூறு பரப்பிட்டு இருந்தாங்கல்ல அம்பேத்கரிய போர்வையில பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்த சில, அவங்க உண்மையா பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்தவர்களா அல்லது ஃபேக்கான ஐடியை வச்சுக்கிட்டு வேலை செஞ்சது பிஜேபி காரங்களா அப்படின்றதெல்லாம் இங்க, ஏன்னா சமூக வலைதளம்லாம் ஃபேக் ஐடி தானே பெருசா அதிகமா அங்க உழவும். உண்மையை ப்ரொஃபைல் வச்சுக்கிட்டு வந்து நம்ம கிட்ட பேச மாட்டான், ஃபேக்கா ஒண்ண வச்சுக்கிட்டு அவரு வேற ஒரு பூச்சாண்டி அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு இழிவான ஒரு சூழல் தானே வந்து நிற்பான். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கலாம். ஆனாலும் கூட நிறைய பேர் மேடையிலே பேசினதாக கேள்விப்படுறோம், நம்மளும் அதை நம்ம நோட் பண்ணோம். இதை உணர்ந்துகிட்டு ரஞ்சித் அவர்கள் இப்போ ஒரு படுகொலை நடந்திருக்கு, இதுக்கு நீதிக்கான போராட்டத்தை போடுறதுக்கு பதிலா இத காரணம் காட்டிக்கிட்டு திருமாவை இழிவுபடுத்துறதோ திருமாவை டார்கெட் பண்ணி ஒரு அவதூறு பரப்புறதோ இது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட நிலைப்பாட்டையும் திமுக வந்துட்டு சரியா கையாளல, அவங்களோட நடவடிக்கை சரியில்லை, அவங்களுக்கு இதுல பங்கு இருக்கு அப்படிங்கிற தோணலை சொல்லிட்டும் கூட திருமாவை நாங்க விட்டு கொடுக்க வேண்டிய தேவையில்லை, அவர் எங்களுக்கான அடையாளம், எங்களுக்கான ஆயுதம், உங்க கையை நாங்க பிடிச்சிருப்போம், விட முடியாது அப்படின்னு இவர் பேசுறார்.
ரஞ்சித் பேசின அந்த அந்த உரையாடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தேவையான, பக்குவப்பட்டு நம்ம கேட்கக்கூடிய தகவல் அது. இந்த விவகாரத்தை பொறுத்த மட்டும் சனாதன சூழ்ச்சியை நாம தயவு செஞ்சு உணரணும் அப்படிங்கிறதா நம்மளோட எண்ணம். விசிகா தொண்டர்களுக்கோ அல்லது ப ரஞ்சித்தை பின்பற்றக்கூடிய அவரோட ரசிகர்களுக்கோ இந்த வீடியோ கிடையாது. நீங்க வந்துட்டு பறையரா, பள்ளரா, சக்கலையரா, நீங்க என்ன சாதியா வேணா இருந்துட்டு போங்க. நீங்க மனிதர்களாக இருந்தால், மனிதர்களாக நீங்க உணர்ந்தீங்க அப்படின்னா சனாதனத்தோட சூழ்ச்சியை நீங்க, ஏன்னா அவங்க ஒரு மரணம் ஏற்பட்டுச்சு, ஒரு கொலை நடந்துருச்சு, ஒரு தாக்குதல் நடந்துருச்சு, ஒரு போராட்டம் வெடிச்சிருச்சுன்னா அதுல இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை, நியாயத்தை, நீதி வேண்டி களமாடக்கூடிய விஷயத்தை எப்படியாவது திசை திருப்பி உண்மை குற்றவாளிகளை தப்பிக்க செய்வதுதான் சனாதனத்தோட மிக முக்கிய பங்கா இருக்கு. மணிப்பூர் கலவரத்துல இருந்து பார்த்தோம், குஜராத் படுகொலை இருந்து, உத்தரப்பிரதேச கலவரத்துல இருந்து பல விஷயங்களை பார்க்கிறோம். இதுக்கு காரணமா இருந்தவர்களை தப்பிக்க விட்டுட்டு அதுக்காக நீதிக்காக போராடுவாங்க தெரியுமா, அவங்கள வந்து தீவிரவாத ரேஞ்சுக்கு கட்டமைச்சிடுவாங்க. அப்படியான ஒரு சூழல் தான் இங்க திருமாக்க நடந்திருக்கு. இதை உணர்ந்துகிட்ட ரஞ்சித் அவர்கள், ஆஹா இது இங்க திசை மாறி போயிட்டு இருக்கே, இது தப்பா இருக்கே, நம்ம ஒரு இலக்கை வச்சு நம்ம பேசிட்டு இருந்தோம்னா சம்பந்தமே இல்லாம அண்ணன் திருமாவை கொண்டு வந்து இங்க பலியாக்குறதுக்கு பாக்குறாங்களே, இதை விட்டுறக்கூடாதான்னு சொல்லிட்டு மேடையில என்ன பண்றாரு அப்படின்னா, திருமாவை வந்துட்டு நாங்க எதிரியா பார்க்கல, பார்க்க தேவையில்லை, இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல அவர் தான் எங்களுக்கான வழிகாட்டி, அவர் தான் எங்களுக்கான ஆயுதம் அப்படின்னு அவர் ஒரு சாதிய கண்ணோட்டத்துல சொன்னாலும் கூட சொல்றது அவரோட உரிமை. திருமா வந்துட்டு ஒரு சாதிய கண்ணோட்டத்திலேயோ அல்ல குறுகிய அந்த பறையர் அப்படிங்கிற அந்த வட்டத்துக்குள்ள அவர் என்னைக்கும் பயணமானதில்லை. அப்படி பயணமானா அவருக்கான ஆதரவு குரலை நம்ம உடனடியா விளைக்கிறோம். ஆதரவுன்றது அவர் சொல்றது நியாயம் இருந்ததுன்னா பேசுறத சொல்றோம். பறையர்களுக்கு நியாயத்துக்காக நீதிக்காக குரல் கொடுக்கறது வேற, பறையர்கள் மட்டுமே உயர்ந்தவர்கள் அப்படிங்கிற பேசி அதற்கான அரசியலை கட்டமைக்கிறது வேற. இங்க எல்லா சாதிக்கும் அரசியல் அமைப்பு இருக்கு, எல்லா சாதிக்கும் அரசியல் கட்சிகள் இருக்கு, இயக்கங்கள் இருக்கு. அவர்களெல்லாம் தங்களோட சாதிகளின் சமூக நீதிக்காகவும் இடஒதுக்கீட்டுக்காகவும் அவங்களோட வாழ்வியல் வாழ்வாதாரம் முன்னேற்றுவதற்காக களமாடினாங்கன்னா அதை நாம ஒருபோதும் கேள்வி கேட்பதோ கொச்சைப்படுத்துவதோ இழிவுபடுத்துவதோ கிடையவே இல்லை. மாறாக சாதி பேரை வச்சுக்கிட்டு அரசியல் கட்சியோ சாதி கட்சியோ ஏதோ ஒண்ணு அமைப்போ இயக்கமோ ஏதோ ஒண்ணு வச்சுக்கிட்டு அந்த மக்களை வந்துட்டு உசுப்பி விட்டுட்டு அதுல ஒரு பொருளாதாரம் வாங்கிக்கிட்டு ஒருத்தன் சொகுசாந்துக்கிட்டு மக்களை வந்து பலியாடு ஆக்குனாங்கன்னா அதை நாம கண்டிச்சு வீடியோ போடுவோம். அப்படியான செயல்களை இதுவரை திருமா செஞ்சதை நம்ம பார்க்கல, கேள்விப்படல, அவர் செஞ்சதே இல்லை. இதை உணர்ந்துகிட்ட மக்கள் பார்வை. இதை பத்தி எப்படியாவது மக்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கறதான். அதனாலதான் இந்த வீடியோ நம்ம போட்டிருக்கிறோம். பா ரஞ்சித்தோ திருமாவோ சொல்றது அத்தனையும் உண்மையாக இருக்க வேண்டிய தேவையும் இல்லை. சொன்ன அத்தனையும் தவறுன்னு புரிஞ்சுக்கக்கூடிய இழிவான மனநிலையில நம்மளும் இல்லை. எது சரியோ எது தவறோ அப்பட்டமா வெளிச்சம் போட்டு காட்டும். தவறுந்தா நிராகரிச்சிருங்க, அதை பத்தி கேள்வி கேளுங்க. சரின்னா அதை வரவேறுங்க, அதை மக்கள்கிட்ட பரப்புரை செய்யணும். ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில திருமாவோட பங்களிப்பு, அது நீதிக்கான பங்களிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. திருமாவை இந்த தலித் இயக்கங்களும் தலித் அமைப்புகளும் ஓரங்கட்டுவதன் மூலமாக கிட்டத்தட்ட ஆம்ஸ்ட்ராங்குக்கு கிடைக்க வேண்டிய நீதி மழுங்கடிக்கப்படுமோ அப்படிங்கிற அச்சமும் இதன் மூலமா ஏற்படுது.